ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடை விடுமுறை பிளான்ல பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ஒரு சில மாற்றங்கள் நிகழுமா நிகழாதா அப்படிங்கிற மாதிரி மக்கள் தரப்புல இருந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு விடையளிக்கும் விதமாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து அமைய போகுது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பள்ளி கல்வித்துறை தரப்பிலிருந்து நமக்கு கொடுத்துருக்க அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோடை விடுமுறை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து அறிவிப்பாவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெளிவந்த ஒரு ஒரு விஷயம் தான் இது. இதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வெளிவந்த ஒரு விஷயம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளில் வந்து நிகழ்ந்ததை போல, அதாவது போன சில வருஷங்கள்ல என்ன ஆயிடுச்சுன்னா வெயிலுடைய தாக்கம் வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருந்தது. கத்திரி வெயில்லாம் வந்து ரொம்ப போட்டு கொளுத்தி தள்ளிட்டாங்க. ஸோ அதை மாதிரி நேரத்தில் என்ன பண்ணாங்கன்னா நம்ம பள்ளி கல்வித்துறை தரப்புல இருந்து பள்ளிகள் திறப்பு வந்து ஜூன் ரெண்டாம் வாரத்துக்கு வந்து தள்ளி வச்சாங்க. அதே போல் ஜூன் ஜூன் ரெண்டாம் வாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜூன் பதினாலு பதினஞ்சு அது போல தேதிகளில் வந்து ஸ்கூலானது ஓப்பன் பண்ணாங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ பெற்றோர் தரப்புல என்ன எதிர்பார்ப்பு எது எதிர்பார்க்கப்படுதுன்னா, விடுமுறை கொண்டாடுறதுக்காக இப்போ அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிருப்பாங்க இல்லையா, இப்போ பசங்களுக்கு லீவ் விட்டதுக்கு அப்புறமா. ஸோ அவங்க வந்து இது போல் திருப்பி ஏதாவது வந்து பிளான் வந்து சேஞ்ச் ஆகுமா போன தடவை மாதிரி, அது மாதிரி ஆச்சுன்னா இன்னும் ஒரு ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம ஊர்லேயே இருந்துட்டு வரலாமே அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து திட்டமிட்டு இருக்காங்களாம். பெற்றோர் தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெரும் எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாவே வந்து இந்த சூழ்நிலையில வந்து கருதப்படுது. இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். அதாவது என்னன்னா, இந்த நிலையில பாத்தீங்கன்னா நம்ம தென்மேற்கு பருவமழை இருக்கு இல்லையா, அது தொடர்பா ஒரு முக்கிய செய்தி வந்து வெளியாகி இருக்கு. அதாவது என்னன்னா, நம்ம அந்தோமான் நிக்கோபார் தீவு இருக்குல்ல, அங்க வந்து வழக்கமா பாத்தீங்கன்னா மே பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் வந்து பருவமழையே வந்து ஸ்டார்ட் ஆகுமா. ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மே பதிமூணாம் தேதியே தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையம் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை அடுத்து பாத்தீங்கன்னா கேரளாவில் ஜூன் ஒன்பதாம் தேதி தென்மேற்கு பருவமழை வந்து தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிலையா இல்லை, ரெண்டுமே மாறி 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 தான் வந்துட்டு இருக்கு. இது ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ தெரிஞ்சிட்டு இருக்க ஒரு விஷயம்தான். அப்படி பார்த்தா நம்ம தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாகவே தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எனவே பார்த்தீங்கன்னா ஜூன் முதல் வாரத்தில் இருந்து வெயிலுடைய தாக்கம் வந்து குறைஞ்சி வானிலை வந்து ஜில்லுன்னு மாறக்கூடும் அப்படின்னு வானிலை மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதனால் வந்து வெயிலுடைய தாக்கம் வந்து கம்மியாகி நமக்கு வந்து பள்ளி திறப்பு வந்து ஜூன் ரெண்டாம் தேதி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லாமல் கூட இருக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது. இருந்தாலுமே இயற்கையை கணிக்க முடியுமே தவிர நம்ம சரிவர கரெக்டாக வந்து சொல்லிட முடியாது. ஸோ அதன் தரப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசு தரப்பிலிருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிலை பொறுத்து தான், அதாவது வெயில் எப்படி அடி அடிக்குதுங்கிற அந்த கிளைமேட்டை பொறுத்து வந்து பள்ளிகள் திறப்பு வந்து பின்பு வந்து சொல்லப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. வெயிலுடைய தாக்கத்தை பொறுத்து தான் முதல்வரின் அறிவுறுத்தலில் பள்ளிகள் வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ தனியார் பள்ளிகளில் அதிக கட்டணம் வசூலிக்கிறாங்களே அதுக்குமே வந்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல கிளைமேட் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் வந்து பள்ளிகள் திறப்பானது சொல்லப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. எதையுமே வந்து அந்த டைம்ல நட நடக்கக்கூடிய கிளைமேட்டை வச்சு தான் வந்து சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. அதே போல் தனியார் பள்ளிகளில் வந்து அதிகமான பள்ளி கட்டணம் வந்து வசூல் வசூலிக்கிறத ரொம்ப கடும் நடவடிக்கைக்கு உட்பட்டதா வெளியிட்டிருக்கிறாரு நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களை வந்து சேரும். இதுவரை நம்ம சேனல் ரொம்ப ஆதரிச்சதுக்கு மிக்க நன்றி. Okay, thank you, bye.